முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். அதில் குறிப்பாக நாங்கள் இதில் முக்கியமாக அலசி ஆராய போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடற்படை தளபதிகளுடைய கைது, அது மட்டும் இல்லாமல் சில முக்கிய இராணுவ தளபதிகள் அல்லது முன்னை நாட்களில் தவறிழைத்தவர்கள் என்று கூறப்படும் இராணுவ தளபதிகள் மற்றும் சிலருடைய கைதுகள் சம்பந்தமான விஷயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், குறிப்பாக கடற்ப முன்னாள் கடற்படை புலனாய்வு பிரிவில் இருந்த நிஷாந்த உலுகுதென்ன அவர்கள் கைது செய்யப்பட்ட பிற இப்போ அது தொடர்பான பல விஷயங்கள் வெளியில் வந்திருக்கின்றன. அது ஒரு வகையில் இருக்க, முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு குறைப்பிலிருந்து முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சில விசேட சலுகைகள் குறைப்பது சம்பந்தமாக இப்போ பலரும் கொந்தளித்து கொண்டிருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் சார்பில் இந்த விஷயங்கள் கேட்கின்ற பொழுது, கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது இது தொடர்பாகத்தான் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்று தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தாமல் விலகிறார், அந்த கேள்வியிலிருந்து விலகிறார். அதே மாதிரி இது சம்பந்தமாக விமல் வீரவன்ச மற்றும் சரத் வீரசேகர போன்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வேறு விதமாக கூறிக்கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இதில் வந்து விமல் வீரவன்ச அவர்கள் கூறுகின்ற பொழுது, வெளிநாட்டவர்களை, அதாவது புலம்பெயர் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் ஜனாதிபதி anura குமாரதிசாநாயக்க அவர்கள் இந்த விஷயங்களை செய்கிறார் என்கின்ற ஒரு கருத்தியலை தொடர்ந்து கூறிய வண்ணமே இருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த சரத் வீரசேகர் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இந்த புலம்பெயரிகளுடைய சில விஷயங்களுக்கான திருப்திப்படுத்தல்களுக்காகத்தான் இங்கே இந்த கொண்டு வரப்படுகின்ற சில சட்ட அமுலாக்கல்களாக இருக்கட்டும், சில விஷயங்களாக இருக்கட்டும், அதற்காகத்தான் செய்யப்படுகின்றது என்கின்ற கருத்தியலை அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார் தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சரத் வீரசேகர் அவர்கள் இந்த லலித் ஹேவாகே அவர்களுடைய விடயம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது, அதாவது லலித் ஹேவாகே என்று இல்லாமல் இதில் குறிப்பாக நாங்கள் எடுக்கின்ற பொழுது யாரை பேசலாம் என்றால் சோமரத்ன ராஜபக்சவனுடைய கடிதம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அவர் என்ன சொல்றார் என்றா, சரத் வீரசேகர் அவர்கள் இந்த கடிதம் தொடர்பான விசாரணைகளை கொஞ்சம் நாங்கள் ஒத்தி வைக்கலாம், இல்லை இந்த விஷயம் தேவையில்லை என்கின்ற பொருள்பட தான் பேசுகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் சர்வதேச ரீதியான விசாரணை முற்றா நிராகரிக்கின்றார். ஏன்னா சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் கேட்டது வந்து சர்வதேச ரீதியிலான விசாரணை தான். ஆனால் சரத் வீரசேகர் அவர்கள் சொல்றது வந்து இந்த சர்வதேச விசாரணை தேவையில்லை என்று சொல்லிட்டு சில விஷயங்களில் வந்து உள்ளக ரீதியாக சில விஷயங்களை மேற்கொள்றதும் சிக்கல் நிலையை தோற்றுவிக்கும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏலவே நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு இது தொடர்பான தண்டனை வழங்கப்பட்டவர் தான் சோமரத்ன ராஜபக்ச அவர்கள். ஆக ஏன் இவரை இப்போ நாங்கள் உள்ளக விசாரணைகள் ஊடாக இணைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தையும் சொல்கிறார். ஏற்கனவே சர்வதேச விசாரணை நிராகரித்து உள்ளக விசாரணையை ஏற்றுக்கொள்கின்ற இவர்கள் மீண்டும் இந்த விஷயத்தில் இந்த விசாரணைகளை கொஞ்சம் தளம்பல் நிலையில் காட்டுகின்றார்கள். அது இவர்கள் காட்டுகின்ற ஒரு பயமோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இது சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து தொடர்ந்துமே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிற இந்த சூழ்நிலையில் தங்களுடைய கைதுகள் தொடர்பாக பேசுகின்ற பொழுதும், தங்களுடைய சிறப்புரிமைகள் மீறல்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது, தங்களுடைய சிறப்பு சலுகைகளை நீக்கிற சம்பந்தமாக பேசுகின்ற பொழுதும் ராஜபக்ச சார்பில் இருந்து வந்த பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த விஷயங்களில் வந்து இவர்கள், அதாவது anura குமாரதிசாநாயக்க அவர்கள் வந்து முன்னாள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது அடுத்த காலகட்டங்களில் அவருக்கும் இந்த விஷயங்கள் தொடர்பான சில விடயங்கள் தெரிய வரும். பாதுகாப்பு என்றால் எவ்வளவு முக்கியமானது, அது மட்டும் இல்லாமல் உயிர் அச்சுறுத்தல் என்றால் என்ன விடயம் என்று தெரிய வரும் என்கிற விஷயத்தில் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த விஷயத்தில் ராஜபக்ச குழாமினர் மற்றும் இது தொடர்பாக பேசுகின்ற ராஜபக்சக்களுக்கு சார்பானவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் பயப்படுகின்றார்களோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்று பார்த்தால் இந்த கைதுகள் வந்து அடிக்கடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இவர்களும் இந்த விஷயங்களில் கைது செய்யப்படலாம் அல்லது இந்த விடயங்கள் தொடர்பாக இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் சிங்கள மத்திய சிங்கள மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டால் கூடவே சிங்கள மக்கள் மத்தியில் இவர்கள்ட்ட இருக்கின்ற ஒரு மிக குறைந்தளவிலான இப்போ இருக்கின்ற மிக குறைந்தளவிலான ஆதரவு கூட இல்லாமல் போகும் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இவர்கள் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பயப்படுகின்றார்கள், இந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற செய்திகள்லாம் இப்போ பரவி கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்தோம் என்றால் இந்த லலித் ஹேவாகி அவர்களுடைய கைது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது அவர் இனிவருங்காலங்களில் கைது செய்யப்படலாம் என்கிற விஷயம் பேசப்படுகின்றது. என்றால் சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் வெகுவாக குற்றம் சாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா லலித் ஹேவாகே தான். ஏனைய சிலர் தொடர்பாக இவர் குற்றம் சாட்டியிருந்தார். இருந்தாலும் கூட இவர் பெரும்பாலும் யாருடைய உத்தரவின் உத்தரவின் பேரில் அந்த உடலங்கள் தான் புதைத்தேன் என்று கூறுகின்றார் என்று பார்த்தீங்கன்னா லலித் ஹேவாகே அவர்களுடைய பேர் தான் பெரிதும் பேசப்படுகின்றது. ஆக இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பாச பார்க்கின்ற பொழுது கடற்படை முன்னாள் கடற்படை தலைவர் வசந்த கரன்னாகொட மேலே பல குற்றச்சாட்டுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. லலித் ஹேவாகே மேலே பல குற்றச்சாட்டுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ச சவேந்திர சில்வா மேலே கூட போர்க்குற்றச்சாட்டுகள் அதிகமாக பேசப்படுகின்றது. ஆனால் இத்தனைக்கும் அவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்தின் பொழுது உயர் பதவிகளும் உயரிய விருதுகளும் பெற்றவர்கள் என்பதை நாங்கள் கட்டாயம் குறிப்பிட்டாக வேண்டும். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் இந்த உயர் பதவிகளும் உயரிய விருதுகள் வழங்கப்படுகின்ற பொழுதும் கூட இதற்கு சற்றுமே இதற்கு எதிராக குரல் கொடுக்காமல் அவர்களோட இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக முன்னை நாட்களில் இயங்கி இப்போ பிளவுபட்டிருப்பவர்கள் என்று தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் முக்கியமாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கோடபாய ராஜபக்ச ஆண்ட காலத்தில் சாணி அபரேசேகர அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது கூட அந்த சாணி அபரேசேகரை இந்த விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது கூட கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிராக யாரும் செயற்படாமல் இருந்த காலத்தில் வந்து கே வி தவராசாவினுடைய துணைவியார் தான் இதற்கு இது அவருக்கு பிணை வாங்கி கொடுக்கிறார். ஆகவே கோட்டபாய ராஜபக்சவே கோட்டபாய ராஜபக்சவே அலற வைத்தவர் அல்லது பயப்பட வைத்தவர் என்கின்ற ஒரு விஷயத்தை அவர் சார்பாக இப்போ கூட சில ஊடகங்கள் அவருக்கான வரவேற்புகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆகவே இந்த வகையில் தொடர்ந்துமே ஒரு ஒரு சில விஷயங்கள் நல்லாட்சி காலத்தில் வந்து பின்னர் இது சம்பந்தமான எதிர்ப்பலைகளை காட்டியிருந்தாலும் கூட நல்லாட்சி காலத்தில் வந்து இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சி என்கின்ற ரீதியில் அவர்கள் கொஞ்சம் எதிர்ப்பலைகளை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அந்த எதிர்ப்பை கா காண்பிக்காமல் தொடர்ந்துமே அதற்கு ஆதரவு நிலைப்பாட்டை கொடுத்ததால் இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமான விஷயங்களில் சிலரை கைது செய்வதற்கான ஏது நிலைகளை காட்ட முடியாத ஒரு விஷயம் இருந்ததுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த விஷயம் தொடர்பாக பேசுகிறவர்கள் கொஞ்சம் பயப்பட்டு கொண்டும் அல்லது தங்களுடைய அரசியல் வாழ்க்கை சரிந்து விடுமே என்று பயந்து கொண்டு பேசுகின்ற நிலைமையை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருப்போம். அதில் குறிப்பாக இந்த mahinda ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமினர் அல்லது அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள், இவர்கள் அனைவரும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பயப்படுறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ranil விக்ரமசிங்க சம்பந்தமான கைதுகள் இடம்பெறலாம் என்றும் கூட இப்போ பேசப்படுகின்றது. குறிப்பாக இந்த ranil விக்ரமசிங்கனுடைய ஆலோசகர் செயலாளர் போன்றவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணைக்கு மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது, நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது கூட அவர் ranil விக்ரமசிங்க அவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற வெளிநாடு செல்வதற்காக அரச பணங்களை தவறாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மேலே முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது இனிவரும் காலங்களில் கொஞ்சம் கைது நடவடிக்கைகள் இருக்கப்படுமோ என்கிற கேள்வி எழுகின்றது. இது தொடர்பாக அண்மையில் anura அரசநாயக்க அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கத்தில் தங்களுடைய அரசாங்கத்தில் ஒரு சிலருடைய செயலாளர்கள் ஆலோசகர்கள் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள், இனி வருங்காலங்களில் அவர்களும் கைது செய்யப்படலாம், அவர்களுக்கு அடுத்தது யார் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி அவர் அல்லது ஒரு விஷயத்தை அவர் சொல்வதன் மூலமாகவே அடுத்த கைதாக இருப்பது ranil விக்ரமசிங்கவோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆக இந்த ranil விக்ரமசிங்கனுடைய இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய வங்கி பிணைமுறை வழக்கு. ஆகவே அந்த மத்திய வங்கி பிணைமுறை வழக்கில் ranil விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டால் அது ஒரு பாரதூரமான கைதாக இருக்கும். ஆகவே இந்த விஷயத்துக்கு அர்ச்சுனா மகேந்திர அவர்களை இங்கு அழைத்து வருவோம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அதில் ஒரு சட்ட சிக்கல் ஒன்று இருக்கின்றது. அர்ச்சுனா மகேந்திர அவர்கள் சிங்கப்பூரில் வந்து ஒரு உயரிய பதவியில், தனியார் நிறுவனம் ஒன்றில் உயரிய பதவியில் இருக்கிறார். ஆகவே அவரை க கைது செய்வதற்கு அந்த நாட்டு அரசாங்கம் ஒத்துக்கொள்ளாத பட்சத்தில் அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வளர்ந்திருக்கின்றது. சரி, உள்நாட்டு விவகாரங்கள் சம்பந்தமாக ranil விக்ரமசிங்க கைது செய்யலாம் என்று இந்த மத்திய வங்கி பண மோசடி மோசடியை தவிர்த்து வேறு விடயங்களில் இப்போ உதாரணமாக இந்த வெளிநாடு வெளிநாட்டு செல்வதற்கான அரச பணங்களை தவறாக பயன்படுத்துமே சம்பந்தமாக கைது செய்யலாமோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வந்து ranil விக்ரமசிங்க சார்பிலையும் கொஞ்சம் பயம் வந்துட்டோ என்ற கேள்வியும் எழுகின்றது. என்று பார்த்தீங்கன்னா ranil விக்ரமசிங்க சம்ம இது சம்பந்தமாக எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லல. அது மட்டும் இல்லாமல் கோடபாய ராஜபக்ச சம்பந்தமான விஷயங்களை பேசுகின்ற பொழுது ராஜபக்ச குழுவினர் சம்பந்தமான விஷயங்களை பேசுகின்ற பொழுது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகள் மீற மீறு மீறுறதுக்கு, அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சலுகைகளை வந்து நிரா நிப்பாட்டுறதுக்கான பிரதான காரணம் ராஜபக்சனுடைய சலுகைகளை நிப்பாட்டுறதான். இவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் என்று பெருமன் போட்டிருக்கிறார்கள் தவிர ராஜபக்சகளுடைய சலுகைகளை நிப்பாட்டுறதான் இவர்களுடைய குறிக்கோள் என்று ராஜபக்ச தரப்பினரிருந்து இவர்கள் மேலே குற்றச்சாட்டு மேற்கொள்ளப்படுகின்றது. உண்மையிலே பொதுவாக பார்க்கின்ற பொழுது இந்த ராஜபக்சகளை கைது செய்வதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இது இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தில் பார்க்கின்ற பொழுது முன்னை நாட்களில் வந்து இவர்கள் செய்த விடயங்கள் தொடர்பாக இனி வரும் காலங்களில் இவருடைய இவர்களுடைய கைதுகள் இடம்பெறலாம் என்று பேசப்படுற அதே நேரத்தில் இந்த pillaiyan தொடர்பான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக pillaiyan கைது செய்யப்பட்டிருந்தார். பிமல் விமல் வீரவன்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட சகாக்கள் கடத்தப்பட்டார்கள், கருணாவினுடைய பிள்ளையானுடைய சகாக்கள் கூட கடத்தப்பட்டார்கள் என்ற விஷயத்தை சொல்கிறார். அப்போ அவர்கள் கடத்தப்பட்டிருந்தால் யார் கடத்தப்பட்டார்கள், எப்படி கடத்தப்பட்டார்கள், எங்கு கடத்தப்பட்டார்கள் என்ற விஷயத்தை அவர் சொன்னால் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளலாம். வெறுமனே அவர்களும் கடத்தப்பட்டார்கள் என்ற விஷயத்தை சொல்லனூடாக ஏதோ ஒரு வகையில் பதற்றப்பட்ட ஒரு பயத்திலேயே தொடர்ந்து கயத்து கொண்டிருக்கின்றார்களோ என்கின்ற கேள்வியும் இவர்கள் சம்பந்தமாக எழுந்திருக்கின்றது. சரி, இப்போ இந்த பிள்ளையான் சம்பந்தமான விவகாரங்கள், அடுத்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விவகாரங்களில் இந்த தேசிய மக்கள் சக்தி பேசுகின்ற பொழுது இவர்கள் உண்மையிலேயே இந்த பிமல் ரத்நாயக்க அவர்கள் பேசுகின்ற பொழுது கோத்தபாய ராஜபக்சேனுடைய ஆட்சி மாற்றத்திற்காகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தப்பட்டது என்ற விடயத்தை வெளிப்படையாக சொல்லியிருந்தார். ஆகவே இனிவருங்காலங்களில் அவர்கள் வெளிப்படையாக கைது செய்யப்படுவார்களோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆனால் முன்னைய அரசாங்கங்கள் ராஜபக்சக்களை காப்பாற்றுவதற்காக ranil விக்ரமசிங்கே சில முயற்சிகளை மேற்கொண்டார். கோத்தபாய ராஜபக்ச காலத்தில் கூட ranil விக்ரமசிங்கக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசப்பட்டிருந்தாலும் கூட அதுவும் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. ஆகவே மாறி மாறி ranil விக்ரமசிங்க ராஜபக்சவினர் ஒருவரை ஒருவர் மாறி மாறி முன்னே அரசாங்கத்தில் காப்பாற்றி கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த அரசாங்கமாவது இவர்களுக்கான தண்டனையை வழங்குமா என்கிறதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அதே மாதிரி பார்க்கின்ற பொழுது முன்னைய அரசாங்கங்கள் நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்ல அரசாங்கங்களில் சில தீர்வு திட்டங்கள் எங்களுக்கு கிடைக்கும் என்றால் சொன்னாலும் கூட அங்கேயும் நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் நல்லாட்சி அரசாங்கத்தில் இருக்கின்ற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் முன்னைய நாட்களில் இருந்த சில அரசியல்வாதிகள், ஒரு சில அரசியல்வாதிகள் இந்த முன்னை அதாவது த முன்னை நாள் நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆதரவாக செயற்பட்டிருந்தார்கள். ஆகவே எங்களுடைய சில விஷயங்களை பெற்றுக்கொள்றதுக்கான ஆதரவாக அவர்கள் செயற்பட்டிருந்தார்களா அல்லது தங்களுடைய சுய அரசியல் லாபத்துக்காகத்தான் அவர்கள் அந்த ஆதரவு நிலைப்பாட்டை பெற்றுக்கொண்டார்களா என்கின்ற கேள்வி இச்ச வரைக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக sumanthiran அவர்கள் மேலே கூட இது தொடர்பான விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இப்படியாக முன்னை நாட்களில் எங்களுடைய எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் பயணித்த கட்சிகளே தமிழர்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை என்ற சோகம் இற்றை வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் தான் இப்போ தேசிய மக்கள் சக்தி மேலே மக்கள் ஓரளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தாலும் கூட இவர்களது அண்மைய செயற்பாடுகள் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படாமை மற்றும் தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் சொல்கிறார், இது தொடர்பாக ஜனாதிபதி தான் இது தொடர்பான கரிசன நிலை காட்டணும் என்கிற விஷயத்தை சொல்கின்றார். ஆகவே இப்படியாக கொஞ்சம் விலகி நடக்கிறார்களோ அல்லது தமிழர்களுடைய தீர்வு திட்டங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் தாமதப்படுத்துகின்றார்களோ என்கின்ற கேள்வியும் இன்றைய வரைக்கும் எழுந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆகவே இந்த விஷயத்தில் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் தீர்வு திட்டத்தை தர வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் இருக்குது. ஆனால் அவர்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதிக்கிறது வந்து மக்கள் மத்தியில் மீண்டும் அதிருப்தி ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் இப்போ பெரிய தலைவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று பேசப்படுகின்றது. இது எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை.